Hi friends, welcome to Sandhya Kutty Channel. நம்ம சேனல் மூலயமா ஒரு சூப்பரான அரிசி மாவு கொழுக்கட்டை எப்படி செய்யறதுன்ட்டு பார்க்கலாங்க. ரொம்ப மிருதுவா ரொம்ப சாஃப்டான முறையில் எப்படி செய்யறதுன்ட்டு பார்க்கலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கடாய் ஒன்று வச்சுக்கிட்டேங்க. இந்த மெஷர்மெண்ட்டு கப்பால 2 கப் அளவுக்கு நம்ம அரிசி மாவு சேர்த்துக்கலாம். 2 கப் அளவுக்கு நம்ம அரிசி மாவு சேர்த்துக்கிட்டேங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு இதை நல்லா வந்து வறுத்து விட்டுக்கலாம். மீடியமான ஃப்ளேம்ல வந்து வச்சுக்குங்க. அரிசி மாவு வந்து கலர் சேஞ்ச் ஆகக்கூடாது, ஆனா வந்து நல்லா வறுபட்டு வரணும். நல்லா நம்ம வறுத்து எடுத்த பிறகு பார்க்கலாங்க. இப்போ வந்து கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இது ஒரு 3 நிமிஷத்துக்கு நல்லா வந்து நம்ம வறுத்து விட்டுக்கலாம். இப்ப பாருங்க, நல்லா வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கிட்டோம். இது எந்த பக்குவத்துக்கு நம்ம வறுத்து எடுத்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா, நம்ம சேர்க்கும் போது நல்லா ஒட்டி இருக்கிற மாதிரி இருக்கும் அரிசி மாவு. நல்லா நம்ம வறுத்து எடுத்த பின்னாடி நல்லா உதிரி உதிரியா நமக்கு கிடைக்குங்க. இது போல மாவு எடுத்துட்டு இது போல நீங்க எடுத்து விட்டீங்கன்னா நல்லா அந்த கோலம் போடுற மாதிரி இந்த மாதிரி வரணுங்க. இப்ப மாவு நல்லா வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கிட்டோம். இப்ப இது ஒரு பிளேட்டுக்கு நம்ம மாத்திக்கலாம். இப்ப மெஷர்மெண்ட் பண்ணி தண்ணி வந்து சேர்த்து கொதிக்க விட்டுக்கலாங்க. இப்ப இது ஒரு பிளேட்டுக்கு மாத்திக்கலாம். பாருங்க, அதே கடாய் வச்சுக்கலாங்க. இப்ப நம்ம 2 கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கிட்டோம். இப்ப 4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்ப பாருங்க, 4 கப் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கிட்டோம். இப்ப இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். மேல் மாவு வந்து நமக்கு நல்லா ஒரு டேஸ்ட் கொடுக்கணும் இல்லைங்களா, அதனால வந்து நம்ம சால்ட் சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம சால்ட் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இப்ப இது கூடவே வந்து ஒரு சாஃப்டா இருக்கிறதுக்காக 1 டீஸ்பூன் அளவுக்கு ரீஃபண்ட் ஆயில் வந்து சேர்த்துக்கலாம். ரீஃபண்ட் ஆயில் அப்படி இல்லைன்னா நீங்க நெய் கூட ஆட் பண்ணிக்கலாங்க. இப்ப இது நல்லா கொதிச்சு வரட்டும். கொதிச்சு வர வரைக்கும் நம்ம இது நல்லா வந்து ஹை ஃபிளேம்ல வச்சு நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். பாருங்க, அந்த தண்ணி கொதிச்சு வர்றதுக்குள்ளார இப்ப எந்த கப்பால நம்ம அரிசி மாவு அளந்து எடுத்துக்கிட்டோமோ அதே கப்பால 1 கப் அளவுக்கு வேர்க்கடலை எடுத்து இது போல நல்லா வந்து வறுத்துட்டு மேல் தோலெல்லாம் நீக்கிட்டு எடுத்து வச்சிருக்கேன். இப்ப இதை வந்து நம்ம நல்லா வந்து கொர கொரப்பா அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். இப்ப இதே கப்பால 1 கப் அளவுக்கு நீங்க நல்லா வந்து டேஸ்டா நீங்க சாப்பிடுங்கன்னு நினைச்சீங்கன்னா 1 கப் அளவுக்கு நீங்க வெல்லம் எடுத்துக்கோங்க. இல்ல வந்து ஒரு மைல்டான டேஸ்ட் வந்து நீங்க சாப்பிட்றதுன்னா 3/4 கப் அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கலாம். இப்ப நான் வந்து ஃபர்ஸ்ட் இதை அரைச்சி எடுத்துட்டு வந்துடுறேன். அரைச்சி எடுத்துட்டு வந்த பிறகு நம்ம வெல்லம் எப்படி சேர்க்குதுன்னு பாக்கலாங்க.
பாருங்க, இது போல நம்ம கொரகொரப்பா அரைச்சி எடுத்துட்டு வந்தாச்சு. இப்போ இது ஒரு பிளேட்டுக்கு மாத்திக்கலாம். இப்போ இதே மிக்சி ஜார்ல வெல்லத்தையும் பொடி பண்ணி எடுத்துட்டு வந்துடலாங்க. இப்போ நான் ஈஸியான மெத்தட் தான் வந்து நான் சொல்லிட்டு இருக்கேன். இதுல வந்து வெல்லத்துல ஒருவேளை நீங்க கல் மண்ணு தூசி இருந்ததுன்னா பாகு எடுத்து நீங்க அதை வடிகட்டிட்டு கூட சேர்த்துக்கலாம். பாகுன்னா வந்து கம்பி பதம் கிடையாதுங்க. அதை நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டி எடுத்துக்குங்க. இப்ப இதே கப்பால ஒரு கப் அளவுக்கு நம்ம வெல்லம் எடுத்துக்கலாங்க. பாருங்க, இந்த அளவுக்கு நான் வந்து வெல்லம் எடுத்திருக்கேன். இதே மிக்சி ஜார்ல போட்டு நம்ம கொர கொரன்னு அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். எடுத்துட்டு வந்து இப்ப இந்த நம்ம அரைச்சி வச்சிருக்க வேர்க்கடை பொடியோட நம்ம அதை சேர்த்து விட்டுடலாங்க. பாருங்க, இந்த ஸ்டேஜ்ல நம்ம தண்ணி கொதிக்க வச்சிருக்கோம் இல்லைங்களா, அது நல்லா வந்து கொதிச்சு வந்துடுச்சு. பாருங்க, தண்ணி நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம வறுத்து வச்சிருக்க மாவை வந்து கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. சேர்க்கும் போது கொஞ்சம் தண்ணியா தான் இருக்கும். இது நல்லா இந்த தண்ணிலேயே நல்லா மாவு வெந்து வரணுங்க. அது வரைக்கும் நம்ம கட்டிகள் இல்லாம மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். எந்த அளவுக்கு நம்ம மாவு வேக வைக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து சாஃப்டான கொழுக்கட்டை நமக்கு கிடைக்கும். பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்த பிறகு இப்ப நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு மூடி போட்டு விட்டுடலாங்க. இந்த மாவு பாத்தீங்கன்னா அந்த ஆவிலேயே நல்லா இன்னுமே வெந்து வரும். சாஃப்டாவும் நமக்கு மாவு கிடைக்கும். இப்போ மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுடலாம். கொஞ்சம் கை பொறுக்கிற சூடு வந்த பிறகு நம்ம கைகளால பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. இப்ப பாருங்க, ஒரு 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்ப கை பொறுக்கிற சூட்டுக்கும் வந்தாச்சு. இப்ப கைகளால நல்லா இப்படி அழுத்தம் கொடுத்து நீங்க பிசைஞ்சு விட்டீங்களான்னா நல்ல ஒரு சாஃப்டான அரிசி மாவு வந்து நமக்கு கிடைக்கும். நல்லா இது போல அழுத்தம் கொடுத்து அழுத்தம் கொடுத்து தேய்ச்சி விடணும். பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கிட்டோம். இப்ப இது ஒரு ஓரமா இருக்கட்டும். இப்ப நம்ம அரைச்ச வேர்க்கடலை பொடி இருக்கு இல்லைங்களா, அதுல நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்த வெல்லத்தை வந்து இது போல நுணுக்கிட்டு சேர்த்து விட்டுக்குங்க. இது வந்து ஈஸியான மெத்தடுங்க. இது போல நம்ம செய்யறது. செய்துட்டு நல்லா வந்து கைகளால இது போல மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இந்த வேர்க்கடலை எல்லா இடத்துலயும் வந்து இந்த வெல்லம் நல்லா ஈக்குவலா கலந்து இருக்கணும். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு இப்போ இது ஒரு ஓரமா இருக்கட்டுங்க. இப்போ நம்ம கொழுக்கட்டை செய்ய ஆரம்பிச்சிடலாம்.
இப்ப பாருங்க, கொழுக்கட்டை செய்யறதுக்காக நான் வாழை இலையை வந்து பயன்படுத்திக்கிறேன். சப்போஸ் வந்து உங்ககிட்ட வாழை இலை இல்லைன்னா நீங்க கவர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு மேல கொஞ்சமா ஆயில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிட்டு இந்த மாவு வந்து ஒட்டி வராம இருக்கிறதுக்காக இது போல நம்ம செய்யறோம். நல்லா இது போல ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்குங்க. இப்ப நம்ம கொஞ்சமா வந்து வேக வச்சு இருக்க இந்த அரிசி மாவை பாருங்க, இது போல உருண்டைகளா செய்துட்டு நம்ம இது போல நம்ம தட்டி விட்டுக்கலாம். இது மேல பாருங்க, இது போல ரவுண்ட் ஷேப்பு கொண்டு வந்துட்டு இப்போ ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம எடுத்து வச்சிருக்க வேர்க்கடலை பொடியை வந்து சேர்த்து விட்டுக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்க சேர்த்துக்குங்க. ஆனா ரொம்ப குறைவான அளவுக்கு இருங்க, நல்லா இருக்காது. இப்ப இத பாருங்க, இது போல மடிச்சு விட்டுக்குங்க. மடிச்சு விட்டுட்டு இது போல நீங்க ஒரு அழுத்தம் கொடுத்தீங்கன்னா இந்த மாவு வந்து அந்த எஜ்ஜெல்லாம் நல்லா ஒட்டி வரும். பாருங்க, இப்ப இந்த கார்னர் பகுதியெல்லாம் நல்லா வந்து ஒட்டி விட்டுக்கலாம். நல்லா அழுத்தம் கொடுத்து ஒட்டி விட்டுக்குங்க, இல்லைன்னா வந்து பிரிஞ்சு வந்துடும். பாருங்க, இது போல நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டீங்களன்னா நல்லா ஒட்டிக்கும். இதே போல எல்லா மாவுகளையும் நம்ம செய்து எடுத்துட்டு பிறகு பார்க்கலாங்க. பாருங்க, எல்லா மாவுகளையும் நம்ம செய்து எடுத்துக்கிட்டோம். இப்ப ஒரு சில இது பாத்தீங்களா நான் அச்சில வந்து சேர்த்து இது போல நான் செய்து வச்சிருக்கேன். இது போல செய்து கொடுக்கும் போது பசங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. கொஞ்சம் டிசைனா நம்ம பண்ணி கொடுத்தோம்னா ரொம்பவே ஒரு அரிசி கொழுக்கட்டையை விட ரெண்டு கொழுக்கட்டையை எக்ஸ்ட்ராவும் வந்து சாப்பிடுவாங்க. இப்போ இதை வந்து நம்ம எப்படி பாயில் பண்ணணும்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்க, அதுக்கு நான் இட்லி குண்டா வந்து எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ வந்து ஒரு 1.5 லிட்டர் அளவுக்கு தண்ணி வந்து எடுத்து வச்சிருக்கேங்க. இது நல்லா வந்து குக் ஆயிட்டு வரணுன்றதுக்காக. இப்ப பாத்தீங்கன்னா நம்ம கீழே இருக்கிற இட்லி செய்யற தட்டை வந்து வைக்கல, மிடில் இருக்கிற இட்லி செய்யற தட்டை இது போல நம்ம வச்சு விட்டுக்கலாம். நீங்க அதிக அளவுக்கு நீங்க செய்யறதுந்தா மிடில் இருக்கிற தட்டை வச்சுக்கோங்க. தட்டை வச்சுட்டு அதுக்கு மேல ஒரு நம்ம இட்லி கிளாத் ஒன்று வச்சிருக்கோம், அதை வந்து நம்ம சேர்த்து விட்டுக்கலாம். தண்ணியில நனைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இப்படியேவும் நம்ம சேர்த்து வச்சிருக்க கொழுக்கட்டையே வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து மேல நான் வாழை இலையோட ஃப்ளேவர் வேணுன்றதுக்காக வாழை இலையே வந்து வச்சு விட்டுருக்கேன். இப்ப ஒவ்வொரு பீஸுகளை எடுத்து நம்ம அதில் போட்டு வச்சிடலாங்க.
ஆல்ரெடி நம்ம வறுத்த மாவு தான் வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். இப்போ அதிக நேரம் வந்து வேக வேண்டிய அவசியம் இல்லை. சட்டுன்னு வந்து ஒரு 10 நிமிஷம் வந்து வெந்து வந்தாவே போதுங்க. அதிக நேரம் இதுக்கு தேவைப்படாது. பாருங்க, எல்லா மாவுகளையும் நம்ம சேர்த்து விட்டுக்கிட்டோங்க. இப்போ மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். 10 நிமிஷம் கழிச்சு நம்ம பார்க்கலாங்க. பாருங்க, ஒரு 10 நிமிஷம் கழிச்சு பார்க்கும்போது கொழுக்கட்டை நல்லாவே வெந்து வந்திருக்கு. இப்போ நம்ம எடுத்து சர்வ் பண்ணிக்கலாம். ரொம்பவே டேஸ்டியான இந்த அரிசி மாவு கொழுக்கட்டை ரெசிபி வந்து உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சந்திக்குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்க. Thank you.